அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஐந்தாம் தலைமுறை ஜோதிடர் ராம்குமார் ராஜேந்திரன். நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற தலைப்பு, தனுசு ராசி அன்பர்களுக்கு உங்களுடைய ராசிநாதனான குரு பகவான் இதுவரை மிதுன ராசியில் ஏழாம் இடத்தில் சஞ்சாரம் செஞ்சுட்டு இருந்தாருங்க. அந்த ஏழாம் இடத்திலிருந்து எட்டாம் இடத்திற்கு பெயர்ச்சியாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியது. இந்த நிகழ்வு சுமார் 48 நாட்களுக்கு நடைபெறவிருக்குங்க. அக்டோபர் மாதம் 18ஆம் தேதி முதல் டிசம்பர் மாதம் 5ஆம் தேதி வரை இந்த குரு பகவானுடைய அதிசார பயிற்சி. Guru athisara peyarchi அப்படின்னா குரு தன்னுடைய இயல்பான வேகத்தை விட, இயல்பான நகர்வை விட மிக வேகமாக நகரக்கூடிய இந்த நிகழ்வை தான் Guru athisara peyarchi என்று அழைக்கக்கூடியது. ஸோ கடக ராசியில் உச்சம் பெறக்கூடிய இந்த குரு பகவான் தனுசு ராசி அன்பர்களுக்கு வாழ்க்கையில எந்த விதமான அற்புதங்கள் மற்றும் சிறப்புகளை கொடுக்க போகுது அப்படிங்கிறத இந்த காணொலியில தெளிவாகவும் துல்லியமாகவும் பார்க்கலாங்க. நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களாம் அந்த சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. தனுசு ராசி அன்பர்கள் குரு பகவானை அதிபதியாக கொண்டவர்கள். ஸோ உங்களுடைய ராசிக்கு மற்றும் நான்காம் இடத்திற்கான அதிபதி எட்டாம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய இந்த தருணம். ஸோ குரு இருக்கக்கூடிய இடத்தை விட தான் பார்க்கக்கூடிய இடத்திற்கு பலம் அதிகம் சொல்லுவோம். அப்போது 2, 4 மற்றும் 12, அதாவது குடும்பம், தனம் மற்றும் வாக்குஸ்தானத்தையும் சுகஸ்தானத்தையும் விரய மோட்சஸ்தானத்தையும் பார்க்கக்கூடிய இந்த காலகட்டங்களில் இதுவரைக்கும் தன்னுடைய வாழ்க்கையில் நீங்கள் இழந்த இழப்புகளையும் நஷ்டங்களையும் சரி செய்து கொள்ளக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. ஸோ என்ன நடக்குதுங்க வாழ்க்கையில்? எல்லாத்தையும் நல்லபடியாக தான் பண்ணிகிட்ருக்கேன், எல்லாருக்கும் நல்லது பண்ணுறேன். ஆனால் என் லைஃப்பில் நான் இழந்த இழப்புகளும் கஷ்டங்களும் வலிகளும் ரொம்ப ஜாஸ்திங்க. ஏன்னா நிறைய ஏமாற்றங்களை சந்திச்சாச்சு, நிறைய வலிகளையும் சந்திச்சாச்சு. இந்த வலிகள், வேதனைகள், துக்கம், தூக்கமின்மை பிரச்சனை, இந்த மாதிரி வாழ்க்கையில் எல்லா விதமான பிரச்சனைகளை மட்டுமே அனுபவிச்சுட்டு இருக்கேன். ஏன்னா என்னுடைய ராசிநாதனே குரு பகவான். அந்த ராசி குரு கல்வி, செல்வம், பொன்பொருள் சேர்க்கை, ஆடை ஆபரணங்கள், வண்டி வாகனங்கள், பட்டம், பதவி, திருமணம் எல்லா அமைப்புகளையும் கொடுக்கக்கூடியவரே இந்த ராசிக்காரர் தான். ஆனால் இவருடைய பெயர்ச்சி, அதாவது கடந்த சில காலகட்டங்களாக பார்த்தீங்கன்னா ஏழரை சனியோட தாக்கங்கள் அப்படிங்கிறது இருந்துட்டு இருந்தது. நிறைய விஷயங்கள், நிறைய நஷ்டங்கள், நிறைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் சந்திச்சாச்சு. ஏழரை சனியும் முடிஞ்சிருச்சுங்க. ஆனால் முடிஞ்சதுக்கு அப்புறமாவும் இன்னும் என்னோடய வாழ்க்கை அதே நிலையில தான் இருக்குது. ஸோ இப்போவாவது இந்த குரு பயிற்சி நடந்ததுக்கப்புறம், ஸோ ஏழாம் இடம் கலசரஸ்தானத்தில் இந்த தொழில், கூட்டாளிகள், நட்பு, இந்த இடத்துக்கு வந்து பயிற்சி அடைஞ்சு அவர் பார்க்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது ஜென்மஸ்தானத்தை பார்த்தாருங்க. அடுத்தது வந்து மூணாம் இடத்தை பார்த்தாரு. அதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா வந்து 11ஆம் இடமான இந்த லாபஸ்தானத்தை பார்த்தாரு. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பார்த்துட்டே இருந்தாலும் எந்த விதத்துலையும் பலனை என்னால் அனுபவிக்கவே முடியலைங்க.
இன்னும் பிரச்சனை அதிகமாகிட்டே தான் இருக்குது. நினச்ச காரியங்களை என்னால் பண்ண முடியல. ஒரு வேலை விஷயமா நான் நினச்ச மாதிரி என்னோடய வேலை அப்படிங்கிறது அமையலை. அமைஞ்ச வேலையை வந்து எனக்கு பிடிச்ச மாதிரி மாற்றிக்கிட்டு அதை மாற்றி ட்ரை பண்ணி முயற்சி பண்ணுறோம். அந்த இடத்துல என்னால் நிலையாக இருக்க முடியல. வேறு ஏதாவது ஒரு வேலைக்கு போகலாமா, இந்த வேலையை விட்டுட்டு வேறு ஒரு வேலைக்கு ட்ரை பண்ணலான்னா நான் தேடுற வேலையும் எனக்கு சரியான விதத்தில் கிடைக்கவே மாட்டேங்குதுங்க. போயிட்டுருக்கிற வேலையும் வந்து நிரந்தரம் இல்லாமல் இருக்குது. இந்த மாதிரி நிறைய குழப்பத்தில் இருக்குது. இந்த வேலை விஷயங்கள் அப்படிங்கிறது எப்போ தான் தீரும்? அந்த வேலையில் எனக்கு ஒரு நிரந்தரம் அமையாதா, அல்லது எனக்கு பிடிச்ச மாதிரி ஒரு வேலைக்கு போக முடியாதா, அல்லது வேலை தேடிட்டு இருக்கவங்க வேலை கிடைக்காதா அப்படின்னு இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களுக்கு கட்டாயம் தேடி வருங்க. ஏன்னா உங்களுடைய ராசிநாதன் 8ஆம் இடத்துல உச்சம் பெறக்கூடிய இந்த காலகட்டங்கள், ஏன்னா guru உச்சத்தில் இருக்கக்கூடிய சில காலகட்டங்களில் நிறைய மாற்றங்கள், புதிய வேலை வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. வெளியூர் அல்லது வெளிநாடு சம்மந்தப்பட்ட வேலைக்கு ட்ரை பண்ணுறவங்களுக்கு கூட இந்த நேரத்தில் ஒரு நல்ல அற்புதமான வாய்ப்பு அப்படிங்கிறது ஏற்படுங்க. ப்ரொமோஷன் கிடைப்பதற்கான சூழல், அதே நேரத்தில் டிரான்ஸ்ஃபர் கிடைக்குங்க. சேலரி இன்க்ரிமெண்ட் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாமே நடக்கும். அதே போல் ஒருத்தர் வந்து இழந்த வேலையை மறுபடியும் திரும்ப புதுசாக ஒரு வேலை கிடைக்கிறதுக்கான சூழல், இந்த மாதிரி எல்லா அமைப்புகளும் தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு. ஸோ வேலை ரீதியாக இது வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறத விலகி புதிய வாய்ப்புகள் அப்படிங்கிறது உங்களை தேடி வரக்கூடிய தருணமாக இருக்க போகுது. பிஸ்னஸ் ரிலேட்டடாக சில விஷயங்கள், எனக்கு கிடைக்க வேண்டிய கான்ட்ராக்ட்ஸ், எனக்கு கிடைக்க வேண்டிய சில அக்ரிமெண்ட்ஸ் எல்லாமே வேறு யாருக்கோ கிடைச்சிட்ருக்கு. ஏன்னா எல்லாத்தையும் ஹார்ட் ஒர்க் பண்ணி அந்த பிஸ்னஸை, அந்த கான்ட்ராக்டை கரெக்டான நேரத்தில் செஞ்சு முடித்தா இவர்கிட்ட ஒப்படைச்சது தான் கரெக்டு, இவரால் மட்டும்தான் அதை செய்ய முடியும்னு சொன்னவங்க கூட இன்றைக்கி எனக்கு கிடைக்க வேண்டிய வாய்ப்புகள் வேற ஒருவருக்கு தட்டி கழித்து போயிட்டே இருக்குங்க. என்னால் வந்து பிஸ்னஸை சரியான விதத்தில் ரன் பண்ண முடியல. ஒரு பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருந்தேன், கூட இருக்கிறவங்க எனக்கு செஞ்ச துரோகத்தில் அதுலேருந்து மீண்டு வர முடியாத அளவுக்கு சில பிரச்சனைகள், யாரை நம்பணுமோ அவங்களே நம்மளை வந்து முதுகில் குத்துன மாதிரி சில சூழ்நிலைகள் அப்படிங்கிறது ஏற்பட்டுருச்சு. நிறைய வாய்ப்புகள் வர மாதிரி இருக்குங்க. அந்த வாய்ப்புகள் என் கைக்கு கிடைக்க மாட்டேங்குது. கை கெட்டினது வாய் கெட்டல. நிறைய மன உளைச்சல், என்னால் வந்து பிஸ்னஸை சரியாக ரன் பண்ண முடியல அப்படிங்கிற அளவுக்கு சில சூழ்நிலைகள் கொண்டு வந்துருச்சு. இந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறுங்க. புதிய தொழிலை தொடங்குவதற்கான சில யோகங்கள் அப்படிங்கிறது ஏற்படுங்க. பிஸ்னஸில் இது வரைக்கும் இருந்த அந்த லாஸை வந்து கண்டிப்பாக ரெக்கவர் பண்ணிடுவீங்க. அடுத்த முயற்சிகள் எடுத்து வைக்கக்கூடிய இது வரைக்கும் இருந்து வந்த தடைகள் அப்படிங்கிறது அகலுங்க. அந்த பிஸ்னஸில் நீங்கள் ஏதாவது ஒரு மாற்றத்தை செய்யக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது, இதுதான் பிரச்சனை, இதனால தான் பிரச்சனை, இந்த விஷயத்தை என்னன்னு தெளிவாக தெரிஞ்சுக்கிட்டு அதை வந்து சரி பண்ணிவிட்டு உங்களுடைய லெவலை அடுத்த லெவலுக்கு கொண்டு போகிறதுக்கு வாய்ப்புகள், புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்க. புதிய ஒப்பந்தங்கள், புதுசாக ஒரு சில கான்ட்ராக்ட் அப்படிங்கிறத சைன் பண்ணுவீங்க. நிறைய வாய்ப்புகள் அப்படிங்கிறது இது வரைக்கும் வந்து சில காரியங்களை எடுத்து டெம்பரரியாக பண்ணிகிட்டு இருந்திருப்பீங்க. அதுவே வந்து உங்களுக்கு பர்மனெண்ட்டாக மாறக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போது பிஸ்னஸில் நிறைய சேஞ்சஸ் பண்ணுவீங்க. பார்ட்னர்ஷிப் மூலமாக இருந்த அந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும். இது வரைக்கும் வந்து அவங்களால ஏற்பட்ட நஷ்டங்கள், இழப்பீடுகள் எல்லாத்தையும் சரி பண்ணக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது அவங்கள விட்டுட்டு நீங்கள் அந்த பிஸ்னஸை டேக் ஓவர் பண்ணி நீங்களே நடத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது அது மூலமாக இருக்கக்கூடிய சட்ட ரீதியான பிரச்சனைகளை சரி செஞ்சிருவீங்க. நிச்சயமாக இந்த இது வரைக்கும் இருந்து வந்த பாதிப்புகள் அப்படிங்கிறது உங்களை விட்டு விலகும். இது வரைக்கும் தேவையில்லாத இருந்து வந்த நஷ்டங்கள் அப்படிங்கிறது உங்களை விட்டு நீங்குங்க.
ரெண்டாம் இடத்தை வந்து guru பகவான் பார்க்கும்போது தனம் ரீதியாக அந்த பிஸ்னஸில் இருந்த அந்த பண பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. அதுக்கு தேவையான சில பொருட்களை வாங்குறது, ஒரு நியூ எக்யூப்மெண்ட்ஸாக இருக்கட்டும், ஒரு மெஷினரியாக இருக்கட்டும், அந்த பிஸ்னஸ் எக்ஸ்பேண்ட் பண்ணுறதுக்கு ஒரு இடத்துல வந்து இன்னொரு பிரான்ச் எக்ஸ்ட்ரா அடிஷ்னலாக தொடங்குறதுக்கான எல்லா வாய்ப்புகள் அப்படிங்கிறது இருக்குங்க. மன நிறைவுகள் ஏற்படுங்க. இந்த பிஸ்னஸ் ரிலேட்டடாக வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்கள் அப்படிங்கிறது மேற்கொள்வீங்க. ஆன்மீக காரியங்கள் ஈடுபடுவீங்க. தூக்கம் இல்லாத பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீரும். ஏன்னா தூக்கமே ஒரு பெரிய பிரச்சனையாக இருந்ததுங்க. என்னால் வந்து மன உளைச்சலேருந்து வெளியே வர முடியல. நிறைய நாள் சரியாக நான் தூங்குனதே இல்லை. நைட்டு தூங்கிட்டு இருப்பேன், திடீர்னு ஒரு 2 மணி 3 மணிக்கு தூக்கம் தெளிஞ்சிருதுங்க. அதுக்கப்புறம் எனக்கு தூக்கமே வர மாட்டேங்குது. நிறைய ப்ரெஷர் ஹேண்டில் பண்ணுற மாதிரி இருக்குது. நிறைய டிப்ரெஷன் வந்துருச்சு. ஸோ எந்தெந்த விஷயத்தில் நான் வந்து பார்த்து பார்த்து பண்ணணும், அதுவே இன்றைக்கி எனக்கு எகென்ஸ்டாக மாறும்போது ஏன் இந்த விஷயத்தில் இறங்கணும்னு சொல்லி மன உளைச்சல் இருந்துட்டேன். அந்த மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது தீருங்க. நிம்மதியான உறக்கம் அப்படிங்கிறது வருங்க. இந்த பிரச்சனையை எப்படியாவது ஷார்ட் அவுட் பண்ணி அதுலேருந்து வெளியே வரத்துக்கான சுச்சுவேஷன் எல்லாமே உங்களுக்கு கண்டிப்பாக வரும். யாரெல்லாம் எதிரிகளாக இருந்தாலும், யாரெல்லாம் உங்களுக்கு வந்து இன்றைக்கி வரைக்கும் பிரச்சனைகள் கொடுத்துருந்தாங்களோ அவங்களாம் உங்களை விட்டு விலகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போதுங்க. வாழ்க்கையில் கூட இருந்து துரோகம் செஞ்சவங்க, எதிரிகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களை விட்டு விலகுவாங்க. அவங்களெல்லாம் டோட்டலாக அவாய்ட் பண்ணிவிட்டு உங்களுடைய வேலையை நீங்கள் பார்க்குற மாதிரி ஒரு சில சுச்சுவேஷன் அப்படிங்கிறது இருக்குங்க. நிறைய இழப்புகள், இதனால் நிறைய நஷ்டங்களை, மன உளைச்சல்கள் எல்லாம் பார்த்தாச்சு. அது எல்லாத்தையும் விட்டுட்டு டோட்டலாக நீங்கள் வெளியே வந்து நீங்கள் நினச்ச மாதிரி ஒரு வாழ்க்கையை வாழக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகுது. திருமணம் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், திருமணம் அப்படிங்கிறது ஒன்று மட்டும் பெரிய குறைபாடாகவே இருக்குங்க. ஏன்னா நிறைய வாய்ப்புகள் வருதுங்க, நிறைய விஷயங்கள் ஓகே இது பண்ணிக்கலாம் அப்படின்னு நினைக்கிறோம். ஆனால் கரெக்டான நேரத்தில் அது வந்து கரெக்டான விதத்தில் அது நம்ம கைக்கு கிடைக்காம போயிடுது. அலைன்ஸ் பார்த்துட்டே இருக்கிறாங்க வீட்டில், பையனுக்கு ஏதாவது ஒரு நல்ல இடத்துல பொண்ணு பார்த்து கல்யாணம் பண்ணிக்கணும், அதே மாதிரி பொண்ணுக்கு நல்ல ஒரு பையனை பார்த்து கல்யாணம் பண்ணணும்னு சொல்லிட்டு எல்லா முயற்சியும் பண்ணுறாங்க. ஆனால் அந்த முயற்சிகள்லாம் ஃபெயிலியராகவே இருக்குது. ஏன்னா திருமணம் அப்படிங்கிறது நடக்குமா அப்படிங்கிற கனவே வந்துருச்சு. நிறைய பேர் வந்து லவ் மேரேஜ் பண்ணிட்டு இருக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் இன்வால்வ் ஆகிருப்பீங்க. அதுலேயும் தேவையில்லாத சில பிரச்சனைகள், தேவையில்லாத சில சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. கணவன் மனைவிக்கிடையே நிறைய கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வந்துருச்சு. இந்த மாதிரி பாதிப்புகள் அப்படிங்கிறதெல்லாம் விலகும். பிரிந்த கணவன் மனைவி ஒன்று சேருவதற்கான ஒரு சில யோகங்கள் அப்படிங்கிறது இருக்குங்க. தேவையில்லாத விஷயத்தில் போட்டு குழப்பமாக இருந்திருப்பீங்க. தேவையில்லாத சில சந்தேக உணர்வுகள், தேவையில்லாத சில விஷயத்தில் மூன்றாம் நபர்களுடைய தலையீடுகள் வந்ததுனால தேவையில்லாத வந்து ஒருத்தருடைய பற்றி இன்வால்வ் பண்ணி பேசுறது, அவங்கள பற்றி குறைபாடுகள் சொல்கிறது அப்படின்னு சொல்லி உங்களுக்குள்ளே இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங்கை நீங்களே கெடுத்திருப்பீங்க. அந்த நிகழ்வுகள் மாறும். ஏன்னா அந்த சுகஸ்தானத்தில் வந்துட்டு குருவுடைய பார்வைப்படுறதுனால நிறைய பாதிப்புகள் அப்படிங்கிறது குறையும். கணவன் மனைவிக்கிடையே குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஒற்றுமை அப்படிங்கிறது மேலோங்குங்க. ரிலேஷன்ஷிப்குள்ளே நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் அப்படிங்கிறது ஏற்படும். ரொம்ப நாள் திருமணம் ஆகாதவங்களுக்கு கூட திருமண பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படும். குழந்தை பாக்கியம் உருவாவதற்கான சூழல் அப்படிங்கிறது கண்டிப்பாக இருக்குங்க. ஸோ அந்த குழந்தை பாக்கியம் இல்லாதனால தானே இத்தனை பேச்சுக்கள், மற்றவங்க மத்தியில் நிறைய அவப்பேர்களை சந்திச்சாச்சு, நிறைய வந்து ஒருத்தர் வந்து நேரடியாகவே பேசுகிறதுனால இதனால் மன நிம்மதி அப்படிங்கிறது குறைஞ்சிருக்கும். ஸோ கூடிய விரைவில் குழந்தை பாக்கியம் அப்படிங்கிறது ஏற்படுங்க. தனக்கு ஏற்பட்ட இந்த மன உளைச்சல்கள் அப்படிங்கிறது ரிலேஷன்ஷிப் மூலமாக, அதாவது தான் எதிர்பார்த்த வாழ்க்கை அப்படிங்கிறது சரியான விதத்தில் அமையாமல் போனது, மறுபடியும் அந்த ஏமாற்றத்தை என்னால் தாங்க முடியாதுன்னு சொல்லி அதிலிருந்து வெளியே வந்தவங்களுக்கு புதிய ஒரு திருமணம் சம்மந்தப்பட்ட பந்தங்கள், புதிய ஒரு உறவு முறைகள், ஒரு ரிலேஷன்ஷிப் அப்படிங்கிறது ஏற்பட்டு அது மூலமாக ஒரு நல்ல ஒரு மன வாழ்க்கையை கொண்டு போகிறதுக்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. ஸோ ஒருத்தருக்கு ஒருத்தர் வந்து புரிஞ்சிக்கவே இல்லைங்க. ஏன்னா யாருக்காக வாழ்ந்துட்டுருக்குறோம், யாருக்காக எல்லாத்தையும் விட்டு கொடுக்குறோமோ அவங்களே நம்மளை புரிஞ்சிக்கல அப்படிங்கும்போது இந்த வேதனை அப்படிங்கிறத தாங்க முடியல. இதனால் எனக்கு வந்து நிறைய பிரச்சனைகளை சந்திக்க வேண்டியதாக இருக்குது, இதை விட்டுட்டு வெளியே போயிடலாமா அப்படிங்கிற அளவுக்குலாம் சில சூழ்நிலைகள் வந்துருச்சு. அந்த நிலைகள் அப்படிங்கிறது மாறும். ஏன்னா மனைவி கணவன் மத்தியில் இருக்கக்கூடிய குடும்பத்தார்கள் கூட இருக்கக்கூடிய சில பிரச்சனைகள் அப்படிங்கிறது தீருங்க. கணவனுக்கு மனைவிக்கு இருக்கக்கூடிய அந்யோன்யங்கள் அப்படிங்கிறது மேம்படும். குடும்ப உறவினர்கள் மத்தியில் இருந்து வந்த மனக்கசப்புகள் அப்படிங்கிறது கட்டாயமாக அகலக்கூடிய தருணமாக இருக்க போகுது. புதிய வீடு வாங்குவதற்கான யோகம், வண்டி வாகனம் வாங்குவதற்கான யோகம், புதிய நிலம் வாங்குவதற்கான யோகம், வீட்டுக்கு தேவையான கால்நடைகள் வாங்குவதற்கான சூழல் அப்படிங்கிறதெல்லாம் இந்த காலகட்டங்களில் ஏற்படும். ஏன்னா சுகஸ்தானம் அப்படிங்கிறது வீட்டுக்கு தேவையான பொருட்களும் சரி, வண்டி வாகனங்கள் எல்லாத்தையும் வாங்குறதுக்கான சுச்சுவேஷன் அப்படிங்கிறது ஏற்படுங்க. அடுத்தது புதிய வீடு கட்டுவதற்கான முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் மேலோங்கும். கடனை அடைப்பதற்காக சில முயற்சிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் நீங்கள் கண்டிப்பாக எடுப்பீங்க. பூர்வீக சொத்துக்கள் உங்கள் கைக்கு வந்து சேரும். அதில் இருக்கக்கூடிய வில்லங்கங்கள் அப்படிங்கிறது தீருங்க. குடும்பத்தில் நல்ல ஒரு ஒற்றுமையை மேம்படும். யாரெல்லாம் உங்களுக்கு வந்து எகென்ஸ்டாக இருந்தாங்களோ அந்த சொத்துக்கள் மூலமாக அண்ணன் தம்பிகள் மத்தியில் சில பிரச்சனைகள் வந்திருக்கும், பங்காளிகள் மூலமாக சில பாதிப்புகள் வந்திருக்கும். அந்த கோர்ட்டு கேஸு பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு சாதகமாக இருக்கும். யாரெல்லாம் உங்களுக்கு வந்து உதவி பண்ணுறாங்களோ, யாரெல்லாம் வந்து உங்களை வந்து ஏமாற்றிட்டு போனாங்களோ அந்த மாதிரி சூழ்நிலைகள் கூட இந்த காலகட்டங்களில் மாறும். உதவி செய்யாதவங்க கூட உங்களுக்கு உதவி செய்வாங்க. உங்களை விட்டு விலகி போனவங்க உங்களை தேடி வரக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஆரோக்கியத்தில் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். ஏன்னா ஆரோக்கிய ரீதியாக சில பிரச்சனைகள் வரதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. இது வரைக்கும் அதுக்குண்டான சரியான ட்ரீட்மெண்ட் நீங்கள் எடுக்காமல் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக வரக்கூடிய காலகட்டங்களில் அதுக்குண்டான வைத்தியம் செய்வதற்கான சூழல் அப்படிங்கிறது ஏற்படுங்க. கல்வியில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைகளுடைய கல்வியில் நல்ல மாற்றம். இது வரைக்கும் கல்வியில் இருந்து வந்த ஞாபக மறதிகள் அப்படிங்கிறது அகலுங்க. அவங்களுக்கு ஒரு நல்ல இடத்துல வந்து காலேஜோ அல்லது ஸ்கூலோ அட்மிஷன் போடுறதுக்கான சூழல் சுச்சுவேஷன்லாம் கண்டிப்பாக இந்த காலகட்டங்கள் இருக்கும். வெளியூர் மற்றும் வெளிநாடு சம்மந்தப்பட்ட பயணங்களும் நீங்கள் மேற்கொள்வீங்க. ஏன்னா 12ஆம் இடத்துல விரயஸ்தானத்தில் இருக்கிறதுனால நிறைய தேவையில்லாத சில விரயங்களையும் நஷ்டங்களையும் சந்திச்சிருப்பீங்க. அந்த விரயங்களையும் நஷ்டங்களையும் ஒரு நல்ல சுப விரயங்களாக மாற்றக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போது வெளியூர் மற்றும் வெளிநாடு பயணங்கள் இந்த காலகட்டங்களை மேற்கொள்வீங்க. தேவையற்ற வீண் செலவினங்களை குறைச்சிக்கிறது ரொம்ப நல்லதுங்க. ஸோ இது வரைக்கும் நம்ம பார்த்ததெல்லாம் கோச்சார ரீதியான பலன்கள் மட்டும்தாங்க. இந்த பலன்கள் அனைத்தும் உங்களுக்கு நடக்கணும்னா உங்களுடைய சுய ஜாதகத்தை முழுமையாக தெரிஞ்சுக்கிட்டு அதை இதனோட ஒப்பிட்டு பார்த்துட்டு அதுக்குண்டான திசாபூத்திகள் எப்படி இருக்குது, கிரக அடைவுகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டிங்கன்னா உங்கள் வாழ்க்கையில் நல்ல விதமான வெற்றிகள் அப்படிங்கிறது இந்த காலகட்டங்களில் கண்டிப்பாக கிடைக்குங்க. இந்த வாய்ப்பை, அந்த குரு அதிசார பயிற்சியை கரெக்டான விதத்தில் பயன்படுத்திட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையாக இருக்கட்டும், கல்வி, செல்வம், பொன்பொருள் சேர்க்கை சம்மந்தப்பட்ட பிரச்சனைகள், வண்டி வாகனம் வாங்குவதற்கான தடைகள் அப்படிங்கிறது, திருமணம் சம்மந்தப்பட்ட தடைகள் எல்லாமே விலகக்கூடிய ஒரு தருணமாக இருக்க போதுங்க. ஸோ உங்கள் ஜாதகத்தை எங்கிட்ட பார்க்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கீழே தெரியிற நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லையா உங்களோட ஜாதகத்தை வாட்ஸ்அப் மூலமாக அனுப்பிச்சு வச்சிங்க அப்படின்னா தெளிவான முறையில் கணிச்சு துல்லியமான பலன்கள் அப்படிங்கிறது உங்களுக்கு தெரியப்படுத்தப்படுங்க. மீண்டும் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ராம்குமார் ராஜேந்திரன். நன்றி.